Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆர் இன்றைக்கி மேட்ச் இருக்குல்லையா, அதை பற்றின ப்ரிவ்யூ, ப்ரெடிக்ஷன், அப்சர்வேஷன், என்னோட அனாலிசிஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். ரைட், சிஎஸ்கே ரெண்டு லாஸு கண்டினியூஸாக எஸ்ஆர்ஹெச்கிட்டே டெல்லிகிட்டே தெரியும் தோத்துட்டு வராங்க. ஆனால் கேகேஆர் மூணு வின் லைனாக மூணு மேட்ச்சு ஜெயிச்சுட்டு வராங்க. இன்னும் ட்ரெமெண்டஸ் இன்ஃபார்மில் இருக்காங்க. ராஜஸ்தான் ராயலும் கேகேஆர் தான் அன்பீட்டன். அண்ட் அதுக்காக அவங்க பீட் பண்ண முடியாதுன்னு இல்லை, but if you play well, play sensibly, right move, right decision எடுத்தால் you can get them. ஏன்னா அவங்களுக்கு சுனில் நாராயண் இருக்கார்ல, ஓப்பனிங் வர வராரா, ஏறு முகம் தான் சுனில் நாராயண் வந்தோடனே. அவர் அங்கே சுனில் நாராயண் அனுப்பும்போது மொத்தமே பத்து பேர் தான் விளாட்றோம்னு நினச்சிட்டு தான் அனுப்புவாங்க. பார்த்து விளையாடு, அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் விட்டுரு, டெக்ஸ்ட் புக் ஷாட் விளையாடு, கவர் ட்ரைவ் பண்ணு, வெல் லெஃப்ட் பண்ணு, இதெல்லாம் கிடையாது, போ அடி, அவ்வளோதான். இரநூத்தி பதிமூணு ஸ்ட்ரைக் ரேட்டில் அஞ்சு சிக்ஸ் அடிச்சாருங்க ஃபார்ட்டி செவன் ஆர்சிபிக்கு எதிராக. அதே மாதிரி இரநூத்தி பதினெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் எயிட்டி ஃபைவ் அடிச்சிட்டாரு, ஏழு சிக்ஸு டெல்லிக்கு எதிராக. ஸோ அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். ஆக்சுவலாக ரசலை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இவர் அடிப்பார், ரசல் அடிப்பார். ஓப்பனர் வேறு ஃபிலிப் சால்ட். இந்த ஃபிலிப் சால்ட் தான் கான்வேக்கு ரீப்ளேஸாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம், எடுக்கல, அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவரும் கண்ணாமண்ணு அடிச்சிட்டு இருக்காரு. ஃபியர்லெஸ் ரகுவன்ஷி அப்படி சொல்லாமல் புது பையன் வந்திருக்காரு, யங் ஸ்டார், ஐம்பத்தி நாலு டிசிக்கு எதிராக. அவரும் ஒரு மூணு சிக்ஸ் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில். They've very good batting, settle batting. Shreyas Iyer, Venkatesh Iyer, Andre Russell, Rinku Singh, இந்த நாலு பேர் ஃப்ளெக்சிபிலிட்டி, எப்போ வேணால் அனுப்பலாம். நீங்கள் two down, three down, four down, five down, they have எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்காங்க அவங்களோட you know ட்ரூப்பு. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி போலிங்கில் பார்த்தீங்கன்னா Mitchell Starc, left arm fast bowler, அவ்வளோ கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. Any moment he can strike, left arm fast bowler, round the wicket ஆங்கிளில். அதே மாதிரி ட்ராக் ஹெல்ப் பண்ணிச்சுட்டு வச்சுங்க சிஎஸ்கே சென்னைக்கு சேப்பாக்கு, which I doubt. ஏன் ஐ டவுட்டுங்கிறீங்கன்னா, விளையாண்ட ரெண்டு மேட்ச் சிஎஸ்கே ரெண்டும் ஜெயிச்சாங்க. ரெண்டு மேட்ச்லுமே ஸ்பின்னருக்கு ஒரு விக்கெட் கூட இல்லை. சிஎஸ்கேக்கு சொல்கிறேன், ஜடேஜா ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயும் விக்கெட் இல்லை, செகண்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் zero for twenty one, second மேட்ச்சில் ரெண்டு ஓவர் தான் போட்டார், பதினாறு ரன் தான். முழுந்த பத பதினாலு விக்கெட்டில் பதிமூணு விக்கெட் ஃபாஸ்ட் பாலர் இருக்குது சென்னையில். சிஎஸ்கே போலர் சார், அதில் ஒன்று ரன் அவுட் வேறு. அதில் மெயினாக எடுத்தவர் முஸ்தபிசுர் ரஹ்மான். அவர் இன்னும் வந்துட்டாரா என்னன்னு தெரில, இன்னைக்கு விளையாடுவாரா டவுட்ஃபுல் தான். பட் பத்திரானா மைட் பிளேன்றாங்க, சரியாக தெரில. போன மேட்ச் பத்திரானா விளையாடல, சுத்தமாக ஒன்றுமே இல்லை போலிங் அட்டாக்லேயே. அவங்க ரெண்டு பேரும் இல்லாதது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தீபக் சார் இன்னும் சொல்லிட்டு இருக்கோம், தீபக் சார் தெரியுமா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஸ்விங்கு அது இங்கே ரெக்கார்டு சொல்கிற பாருங்க இந்த டோர்னமெண்ட்டில். One for thirty seven, two for forty eight, zero for forty two, one for thirty two. ரெண்டு மேட்ச் தோத்ததுக்கு காரணம் அட்டாக்ல இவர் விக்கெட் எடுக்கல. That is one main reason. பதினாலு ஓவர் போட்டிருக்காரு, நூற்றி ஐம்பத்தொம்போது ரன், நாலு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. மோர் தென் பத்து ரன், பதினோரு ரன் ஆவரேஜ் கொடுத்துட்ருக்காரு தீபக் சார். பாயிண்ட் ஒரி கன்சர்ன் தான். அந்த பத்திரானா இல்லைன்னா துஷார் தேஷ்பாண்டே உங்களுக்கு தெரியும், ஸ்பின்னர் ட்ராக் போட்டு அவுட் பண்ணுவால அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட ஸ்பின்னர் ஜடேஜா, மொயின் அலி, தீக்ஷனா இருந்தாலும் அவங்ககிட்டயும் இருக்காங்க. சுனில் நாராயண், வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுயாஷ் சர்மா லெக் ஸ்பின்னர், தேவைப்பட்ட அவர் இம்பாக்ட் வேற லெவன்லையும் கொண்டு வந்துருவாங்க. ரசல், ரிங்கு, சுனில் நாராயண் பிக் ஹீட்டர்ஸுங்க அந்த மூணு பேரும். அந்த மூணு பேருக்கு ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரே ஆள் சிஎஸ்கே டூபே மட்டும்தான். மற்றபடி எல்லாம் கன்வென்ஷனல் டெக்ஸ்ட் புக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான். ஏன்னா ஃப்ரண்ட் ஃபுட் டிஃபென்ஸு, பேக் ஃபுட்டில் கட் பண்ணுறேன், லூஸ் பால் வந்தால் தான் அடிப்பாங்க. இவங்க எல்லா பாலையும் அடிக்கிறவங்க.
ருத்ராஜ் பாருங்கள், இந்த விளையாண்ட அந்த நாலு மேட்ச்சில் சிவம் டூபே மட்டும்தான் ஒரே ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு இந்த நாலு மேட்ச்சில். டாப் ஆர்டர் சொல்கிறேன். சொல்லுங்க, எம்எஸ் தோனி ஃபார்மில் இருக்கார், டக்குன்னு மேலே அமிச்சிடலாம். No, don't expect every day Dhoni. இப்போ இந்த தேர்ட்டி செவன் என்னமோ அடிச்சார்ல குயிக்காக இப்போ டெல்லிக்கு எதிராக. அது ஏன்னா மூணு நாலு ஓவரில் எழுபத்தி ரெண்டு வேணும், மேட்ச் போயிடுச்சுன்னு தெரியும். They also took it easy and Dhoni has a calibre hit பண்ணுறதுக்கு. பட் ரன்னிங் பிட்வீன் வந்து விக்கெட் முடியல வரல. நீங்கள் ஓடவே இல்லை பாருங்க, மூணு சிங்கிள் எடுக்கல. சிங்கிள் எடுத்து அந்த பக்கம் சரி டெய்லண்டர் இருக்காரு, துஷார் தேஷ்பாண்டே இருக்காரு, ஸ்ட்ரைக் கொடுக்க வேணான்னு நினச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த சைடு ஜடேஜா, ஜடேஜாவும் ஸ்ட்ரைக் கொடுக்கலன்னா இவரால் ரன்னிங் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கீப்பிங் வேறு பண்ண இருபது ஓவர். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை இதுலாம் ஓட முடியும்னு. It's not like that. So அதனால தோனி எயிட்டாம் நம்பரில் தான் வருவார். சமீர் ரிஸ்வி எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். இம்பாக்ட் பிளேயராக டாப் ஆர்டர் வர போகிறா என்னன்னு. அண்ட் ரச்சின் ரவீந்திரா வந்து மூவிங் பாலில் ஸ்ட்ரகிள் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். வேர்ல்ட் கப்பில் நிறைய ஸ்கோர் பண்ணார். பட் our moving ball outside the off stump ball போகும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரகிள் ஆகி மோஸ்ட் ஆஃப் the wicket அங்கே தான் அவுட் ஆகுறாரு. அது மிச்சல் ஸ்டார்க்கு நல்லா தெரியும், வருவார் left arm fast ball round the wicket வந்து ஆங்கிள் அப்படி எடுத்துன்னு போனார்னு வச்சுங்க, ஸ்லிப்பு பக்கம் அவர் லெஃப்ட் ஹேண்டர் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் சம் ஆஃப் the risk. இதெல்லாம் மீறி தான் நீங்கள் ஜெயிச்சாகணும். அண்ட் டாப் ஆர்டர் கன்சர்ன் தான். யாருமே seventy not out, eighty not out அப்படியே இல்லையா. விராட் கோலி ஹண்ட்ரட்லாம் அடிச்சுட்டு போகிறாரு, சஞ்சு சாம்சன் அடிக்கிறாரு, பட்லர் ஸ்கோர் பண்ணுறாரு. நம்ம டாப் ஃபோரில் அவ்வளோ இல்லை. It is going to be tough. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை. பிச்சை பற்றி கேட்பீங்க என்ன பண்ணணுன்னு. இந்த பிச்சில் ஃபஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே சேஸ் பண்ணாங்க ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஆர்சிபிக்கு எதிராக. அண்ட் குஜராத்துக்கு எதிராக டூ ஹண்ட்ரட் சிக்ஸ் எடுத்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அறுபத்தெட்டு ரனில் ஜெயிச்சாங்க. அண்ட் நாலு பேசர் ஒரு ஸ்பின் தான் விளையாண்டாங்க ரெண்டு மேட்சுமே. அதுவும் சிஎஸ்கே சேப்பாக்கில். That is தெரியல இப்போ பிச்சு கம்ப்ளீட்டாக மாறிட்டு இருக்கா என்னன்னு. சேப்பாக்கில் விளையாடி பதினஞ்சு நாள் ஆகுது. இப்போ இந்த மூணாவது மேட்ச் இப்போ தான் விளையாட போகிறாங்க சேப்பாக்கில். டியூ இருக்குமா டவுட்ஃபுல் தான். பட் மாய்ச்சர் கண்டிப்பாக இருக்கும். ஏப்ரல் ஹியூமிடிட்டி ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கே தெரியும், வெளில தலை காட்ட முடியல. அதனால் நீங்கள் ஹியூமிடிட்டி இருக்கும், மாய்ச்சர் இருக்கும், ஏர்லி மூவ்மெண்ட் இருக்கும் பாலில். அண்ட் லோ அண்ட் ஸ்லோ ஆகிடும் செகண்ட் இன்னிங்ஸ் வரும்போது. அந்த இடத்துலலாம் பிக் பிக் ஹிட்டர் தான் உங்களுக்கு தேவை. லைக் ரசல், ரசலை மட்டும் நீங்கள் அவுட் பண்ணலன்னு வச்சுங்க, அவர் அடிக்கிற சிக்ஸ்லாம் பெல்ஸ் ரோட்டில் போய் உள்ள ட்ரிபிளிகனில் போய் எத்தனை. So you have to be very careful. அஞ்சு வருஷத்தில் ஃபிட்டான ரசல் இப்போ தான் பார்க்குறேன். எப்போதும் உட்காந்துருவார், தண்ணி குடிப்பார், க்ளவுஸை மாற்றுவார், அவ்வளோ ஃபிட்டாக இருக்கும். பயங்கர ஃபிட்டாக இருக்கார் மனுஷன் Russell. So it has to be Russell. கடைசி வரைக்கும் ரசல் இன்னும் ரசூலா ரிங்கு சிங் இருந்தாங்கன்னா they are finisher, they will finish it, right? இப்போ என்ன தான் சொல்ல வர, யார் ஜெயிப்பாங்கிறீங்களா? I'm giving fifty five percent to K K R. திட்டலாம் நீங்கள், தெரியுமா மறந்துட்டியா, ராய்டு அடிச்சாரு, ஊத்தப்பா அடிச்சாரு, பழசெல்லாம் விட்ருங்க. Current live in the present. Forty five percent to C S K. அதுவும் எது கொடுக்குறோன்னா க்ரௌடு சப்போர்ட்னால. சி ஆஃப் எல்லோ பார்ப்பீங்க ஃபுல்லாக, எல்லோ ஆர்மி, அதனால. And we'll see. They also have good bowling attack, they have good hitting also. Philip சால்ட்டெல்லாம் அவள் தான் கூண்டில் சால்ட்டு போடுற மாதிரி தான். அவர் அவுட் பண்ணால் குயிக்காக டுவெண்ட்டி பாலில் சிக்ஸ்டி த்ரீன்னு ஸ்கோர் வந்து நிற்கும். பாப்பா, it will be interesting match. Shardul Thakur விளையாட வைப்பாங்களா தெரியல, பார்க்கணும். முகேஷ் சௌத்ரி ஒரு ஓவர் போட்டார் போன மேட்ச்சில் இருபத்தேழு ரன் தான் வாங்கி டபால் டுவெண்ட்டி செவன். அது எப்படி கோப்ப பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அண்ட் மும்பை இந்தியன்ஸ் கூட நேற்று ஜெயிச்சிடுச்சு. We have to wait and see. Ravindra ஜடேஜாவோட performance definitely முக்கியம். பாலிங்லேயும் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல, பேட்டிங்லேயும் பண்ணல இந்த இதில்.
நாலு மேட்ச்சில். So that is a big concern. என்ன பண்ணாங்க பாருங்கள். Moeen Ali, you bring in Moeen அலியை. பேட்டிங் bowling எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல் ஆகும். யாராவது ஒருத்தர் உட்கார வச்சு தான் ஆகணும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.